வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஃபஸ்ட்டு ப்ரீவியஸாக ரெண்டு வீடியோக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோக்கு நிறைய நல்ல கமெண்ட்ஸ்லாம் வந்தது. எனக்கு அந்த நல்ல கமெண்ட்ஸ் எனக்கு இல்லை, க்ளோரி டு ஜீசஸ். எப்போதுமே நம்மளுக்கு நல்லது வந்தாலும் நம்மளுக்கு வந்து சில பேர் கொஞ்சம் நம்மளை அதில் கரெக்ஷன் சொன்னாலும் அதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் இல்லையா? நெகட்டிவ் விஷயம் தானே ஃபஸ்ட்டு நம்ம கண்ணுக்கு படும். ஸோ அதுக்கு நான் ஆர்கியூ பண்ணுறதுக்காகலாம் இந்த வீடியோ நான் பண்ணல, அதை நான் சொல்லிடுறேன். ஏன்னா அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஏழைங்களுக்கு உதவணும், ஏழைங்களுக்கு உதவுறது தான் நல்லது, அதாவது கட்டட சபைக்கு கட்டுக்கட்டாக பணம் கொடுக்கறது வேஸ்ட்டு, அது மாதிரி ஏழைங்களுக்கு கொடுங்க, இதுதான் இயேசு சொல்லியிருக்காருன்னும் போது அதில் ஒருத்தர் வந்து அன்பாக தான் சொல்லியிருக்காரு, இல்லை பிரதர், நீங்கள் வந்து நடிகர் சகோதரரே, நீங்கள் வந்து கட்டட சபையை வந்து நீங்கள் வேணான்னு சொல்லக்கூடாது, சபை கூடுதல் ரொம்ப முக்கியம், அங்கே போனால் தான் நம்ம இயேசுவோட வார்த்தையை நம்ம கற்றுக்க முடியும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் இன்னொரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. அது வந்து ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பணம் இருக்கிறவங்க யார் வேணால் இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டுக்கும் சும்மா ஒரு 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 எக்ஸ்ப்ளனேஷன் மட்டும் கொடுத்துட்றேன். ஐயா, நான் வந்து சபை கூடுதல் தப்புன்னு சொல்லவே இல்லை. சபை கூடுதல்னால் பெரிய பெரிய மெகா சர்ச்சில் கலர் கலராக ட்ரெஸ்ஸு போட்டுட்டு புகையும் லைட்டையும் போட்டுக்கிட்டு அங்கே வந்து டான்ஸ் ஆடுறதும் பாட்டு பாடுறது தான் சபை கூடுதல்னால் அதுக்கு நான் முரண்படுறேன். அது பேர் சபை கூடுதல் கிடையாது. நீங்கள் வீட்டில் கூடினாலும் சபை கூடுதல் தான், உங்கள் ஆஃபீஸில் கூடினாலும் சபை கூடுதல் தான், ஒரு சின்ன ஒரு ஹாலில் கூடினாலும் சபை கூடுதல் தான். நான் அதை தான் சொல்ல வரேன். ஸோ வந்து இப்போ நான் இப்போ சபை கூடுதல் இல்லாமல் நான் வந்து வெளியே போய் இவங்களுக்கு ஏழைங்களுக்கு கொடுக்கறது மட்டும் எங்கள் வேலை கிடையாது. எங்களுக்கு ஒரு மேய்ப்பர் இருக்கார், அவர் வந்து எங்களை கரெக்டாக கைட் பண்ணிகிட்ருக்கிறாரு. எங்களுக்கு டாஸ்க்கு மட்டும் இல்லை, எங்களுக்கு வேலை கொடுக்குறாரு. அவர் சொல்கிறது என்னென்னா, வெளியே போய் நீங்கள் சுவிசேஷத்தை சொல்லணும், நீங்கள் போய் ஏழைங்களுக்கு உதவணும், ஹாஸ்பிட்டல் ஊழியம் செய்யணும், யார்கிட்டையும் அஞ்சு பைசா வாங்கக்கூடாது, நீங்கள் தான் முடிஞ்சால் எல்லாத்துக்கும் உதவி செய்யணும், எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும். ஏன்னா இதுதான் பைபிளில் இருக்குது, சரிங்களா? இப்போ நீங்கள் மார்க்கு பதினாறு பதினஞ்சு, மத்தேயு பத்து ஒன்றுலேருந்து எடுத்துக்கோங்க, லூக்கு பத்து ஒன்றுலேருந்து எடுத்துக்கோங்க. புறப்பட்டு போய் சுவிசேஷத்தை சொல்லுங்கன்னு தான் சொல்கிறாங்களே தவிர, வாரம் வாரம் ஒரு ஆத்மா பிடிச்சிட்டு வா, ஒரு ஆத்மா பிடிச்சிட்டு வா, ஆத்மா பிடிச்சிட்டு வா. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கம்பெனிலாம் இருந்துச்சு. அதில் வந்து நம்ம ஒருத்தர் அந்த கம்பெனிக்குள்ளே சேர்ந்துட்டு நான் இன்னொருத்தரை கூப்பிட்டு வரணும், அவர் இன்னொருத்தரை கூப்பிட்டு வரணும், அவர் இன்னொருத்தர் அப்படி செயினாக கூப்பிட்டே வந்தால் அவங்களுக்கு இன்சென்டிவ்ஸு அந்த இதெல்லாம் கிடைக்கும். இது பிஸ்னஸ்.
இது பிஸ்னஸ். ஒரு ஆத்மாவை வந்து நீங்கள் கூட்டிகிட்டு வரணும், கூட்டிகிட்டு வாங்க கூட்டிகிட்டு வாங்கன்னா இன்றைக்கி எங்கே போனாலும் கலெக்ஷன் கலெக்ஷன். அந்த கலெக்ஷனுக்கு தான் நான் அகேன்ஸ்ட்னு சொல்கிறேன். நான் நாங்கள் புதுசாக ஒரு பில்டிங் கட்டுறோம், நாங்கள் புதுசாக அது பண்ணுறோம், நாங்கள் புதுசாக இதை பண்ணுறோன்ட்டு ஒரு ஒரு கலெக்ஷன் ஒன்று நடக்குது தெரியுமா? அதை தான் வேணான்னு சொல்கிறேன். சபை கூடுதல் முக்கியம். இப்போ எங்கள் எங்கள் எங்களோட மேய்ப்பர், எங்கள் ஷெப்பர்டு வந்து எங்களுக்கு நாங்கள் வியாழக்கிழமை ஆனால் நாங்கள் கூடுவோம். எங்களுக்கு அது மட்டும் அவர் மட்டும் மெசேஜ் நான் தான். இது குடும்ப அரசியல் கிடையாது, இது குடும்ப ஊழியம் கிடையாது. பாஸ்டர் தான் பண்ணுவார், பாஸ்டர் மனைவி தான் பண்ணுவாங்க, பாஸ்டர் பிள்ளைங்க தான் வந்து அந்த இதை சாப்பிட்ணும் அதை சாப்பிட்ணும், அவங்களுக்கு தான் பங்கு இருக்குது, அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், அப்படிலாம் கிடையாது. நாங்கள் போகிற இடத்துல அப்படிலாம் கிடையாது. அங்கே எல்லாருமே ஈக்குவல். ஒரு வாரம் நான் மெசேஜ் கொடுத்தா இன்னொரு வாரம் இன்னொருத்தர் மெசேஜ் கொடுக்கணும். இன்னொருத்தர் மெசேஜ் கொடுக்கறதுக்கு முன்னாடி மத்தேயு மார்க் லூக்கு ஒழுங்காக படிக்கணும். தினம் ரெண்டு மணி நேரம் ப்ரேயர் பண்ணணும். அப்படியெல்லாம் அந்த மெசேஜ் கொடுத்துட முடியாது. அப்படியெல்லாம் வெளியே போய் ஹாஸ்பிட்டலில் ஊழியம் செய்ய முடியாது. அப்படியெல்லாம் வெளியே போய் ஏழைங்களுக்கு உதவ பண்ண முடியாது. அதுக்கு முன்னாடி நிறைய எங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. ஆனால் எல்லாமே இலவசம். ஸோ இதுவும் சபை கூடுதல் தான். அதை தான் சொல்லணுமே தவிர மற்றபடி நீங்கள் யாரும் ஒன்றா கூடவே கூடாது, வெளியே போய் பணத்தை கொடுத்தா போதும் நான் சொல்லவே இல்லை. ரெண்டாவது, நானே ஆலயம் இயேசு சொல்கிறாரு இல்லையா? ஜீசஸ் என்ன சொல்கிறாரு? நானே ஆலயம்னு சொல்கிறாரு. அதை தான் நானும் சொல்கிறேன், ஜீசஸ் தான் ஆலயம். நாம் அடிக்கடி சொல்கிறது ஒரு விஷயந்தான். ஸ்கூலுக்கு போகணும், காலேஜுக்கு போகணும், மெடிக்கல் காலேஜுக்கு போகணும், போலீஸ் அகாடமியில் போய் கற்றுக்கணும், மிலிட்ரி கேம்பில் போய் மிலிட்ரி ட்ரைனிங் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு உள்ளேயே உட்காந்துட்டு இருக்கக்கூடாது, வெளியே போய் வேலை பார்க்கணுன்னு சொல்கிறது தான் சொல்கிறோம் பிரதர். இதை தயவுசெய்து தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இங்கெல்லாம் போகாமல் எந்த எதுவும் கற்றுக்க முடியாது. கற்றுக்கிட்டு உள்ளேயே குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டிட்டு அந்த குழியே உட்காந்துட்டு இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்ல வரோம். கற்றுக்கிறதோ நம்ம வந்து படிக்கிறதோ எல்லாமே வெளியே போய் சேவை பண்ணுறதுக்காக தான். நான் வந்து இது எத்தனை வாட்டி சொல்கிறேன்னு எனக்கும் புரியல. நான் போலீஸ் கத் நான் போலீஸ் அகாடமியில் கற்றுக்கிட்டு நான் போலீஸ் அகாடமிலே இருப்போம். சர்ச்சுன்னா அவங்க வந்து நம்மளை வந்து என்கரேஜ் பண்ணி வெளியே அனுப்புகிறோம். நீங்கள் ஏன் வெளியே போய் ஊழியம் பண்ணுறீங்க? எங்கள் சர்ச்சிலே பண்ணுங்கள், எங்கள் ஸ்தாபனத்து பேர்லேயே பண்ணுங்கள். அது இயேசு சொல்லலை. வெளியே போய் எல்லாரும் பண்ணுங்கள், எல்லாருக்கும் அதிகாரம் கொடுத்துருக்காரு. ஸோ இதுதான் நான் சொல்ல வந்தேனே தவிர சபை கூடுதலுக்கு நான் அகேன்ஸ்ட்டும் கிடையாது. நான் சொல்கிறது மெகா சர்ச். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், வார வாரம் பார்த்த முகத்தையே பார்க்குறீங்க, நீங்கள் பாட்டு பாடுவீங்க, நீங்கள் பாட்டு ஆடுவீங்க. உங்களுக்கு வேணும்னா அது பண்ணிக்கோங்க. ஆனால் அது மட்டும் போதாது. இது மட்டும் போனால் போதுமா? வெளியே போய் சுவிசேஷம் சொல்ல தேவையில்லையா? வெளியே போய் ஊழியம் பண்ண தேவையில்லையா? ஹாஸ்பிட்டல் ஊழியமோ ரோடு ஊழியமோ மிஷினரி ஊழியமோ எதுவுமே போக தேவையில்லையா? பணம் அமிச்சா போதுமா? இதை தான் சொல்ல வரேன். இதை வந்து எத்தனை பேர் என்கரேஜ் பண்ணுறாங்க? எதுனாலும் எங்கள் ஸ்தாபனம் மூலியமாக தான் பண்ணணும், எதுனாலும் எங்கள் சர்ச் மூலியமாக தான் பண்ணணும், எது வந்தாலும் எங்கள் சர்ச்சுக்குள்ளே தான் பண்ணணுன்றதுக்கு நான் அகேன்ஸ்ட்டு.
என்கரேஜ் பண்ணுங்கள், மற்றவங்களையும் என்கரேஜ் பண்ணுங்கள். அவன் சினிமாக்காரன், அவன் அரசியல்வாதி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாருமே இயேசுவோட பிள்ளைங்க தான். இன்ஃபேக்ட்டு நாங்கள்லாம் கேமரா முன்னாடி தான் நடிக்கிறோம். நாங்கள் வந்து மக்களுக்கு முன்னாடி நடித்தோ இல்லை புல்பிட் முன்னாடி நடித்தோ யார்கிட்டயும் காசு கலெக்ட் பண்ணுறது கிடையாது. ஸோ இதுதான். ஸோ இதை முடிச்சுட்டு அப்படியே வீடியோக்குள்ளே போவோம். சொகுசாக நம்ம ஒரு ஏசி சர்ச்சுக்குள்ளேயோ, சொகுசாக இல்லை வந்து ரொம்ப ஒரு ஒரு நாலு பில்டிங்குள்ளேயோ உட்காந்து அங்கேயே சாட்சி சொல்லிவிட்டு அங்கேயே இருந்துட்டு இருக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்ல வரேன். கொஞ்சம் வெளியே போய் ஊழியம் செய்யணுன்றதை நானும் சொல்ல வரேன். புறப்பட்டு போய் ஊழியம் செய்யணும்னு இயேசு ரொம்ப தெளிவாக சொல்கிறார் இல்லையா? ஏன் இயேசுக்கு வந்து அவர் அவர் ஊழியம் பண்ணும்போது அவர் வந்து ஒரு சபையை கட்டி அதுக்குள்ளே உட்காந்து அவருக்கு வந்து பண்ண தெரியாதா? இல்லை, இது நம்ம சொன்னால் எல்லாருக்கும் அது ராங்காக தான் எடுத்துக்கிறீங்க. அது ராங்காக எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, இலவசமாக அவர் கொடுத்தாரு, இலவசமாக தான் கொடுக்க சொல்லியிருக்காரு. இப்போ ஊழியம் ஆரம்பிக்கும் போது எல்லாருமே நல்லா தான் ஆரம்பிக்கிறாங்க. சரி, முக்கால்வாசி பேர். இதில் ஒரு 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 குரூப் இருக்குது, எந்த வேலையும் இல்லாமல் இதை நம்ம காசு கலெக்ட் பண்ணுறதுக்காக சர்ச்சை ஆரம்பிக்கலாம், ஊழியம் பண்ணலான்னு ஒரு குரூப் இருக்குது. அவங்களோட ஸ்டார்டிங்லேயே அவங்களோட இன்டென்ஷன் மணியே தான் இருக்கும். அது எல்லா மதத்துலேயும் இருக்குது, ஓகேவா? அது எல்லாத்துலேயும் இருப்பாங்க. அதே மாதிரி கிறிஸ்டியன்ஸ்லேயும் இருக்காங்க. அது ஒரு ஒரு செக்டர். ஆனால் முக்கால்வாசி பேர் வந்து நல்லா ஊழியம் பண்ணணும்னு தான் ஆரம்பிப்பாங்க. நீங்கள் எப்பேற்பட்ட ஸ்தாபனங்கள் எடுத்துக்கிட்டாலும் அவங்களோட ஆரம்ப காலத்தோட ஊழியம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால ஏதோ ஒரு நேரத்தில் ஆரம்பத்தில் இருக்கிற மாதிரி கடைசி வரைக்கும் இருக்கிறது ரொம்ப ஃபியூ, ரொம்ப ரொம்ப ஃபியூ. அவங்கள வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து சாத்தான் ஒவ்வொரு மாதிரி டெம்ப்ட் பண்ணும். நான் சொன்னல, இயேசுக்கு போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், முதல் நாள்லேருந்து கடைசி நாள் வரைக்கும் டெம்டேஷன் ஜீசஸ்க்கு இருந்துச்சு. அந்த வனாந்தரத்துலேருந்து அவர் நாற்பது நாள் ஃபாஸ்டிங் பண்ணதுக்கு மட்டும் இல்லை, லாஸ்ட் அவர் சிலுவையில் இருக்கிற வரைக்கும் அவருக்கு வந்து டெம்டேஷன் இருந்துச்சு. எங்கே வேணால் கோவப்பட்டிருக்கலாம், எங்கே வேணால் அவர் வந்து நான் கோவப்பட்டனா யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டிருந்தாருன்னா, அவர் சொல்லியிருந்தாங்கன்னா அத்தனை லீஜன்ஸ் ஆஃப் ஏஞ்சல்ஸ் வந்திருப்பாங்க, வந்து அவ்வளோதான் முடிஞ்சிருக்கும். பட் அவர் கோவப்படாமல் டெம்ப்ட் ஆகாமல் எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக இருந்தனால்தான் ஏசப்பாவோட பிளான் சக்சீட் ஆச்சு. நம்மளுக்கும் அப்படி தான். ஆரம்பத்தில் நிறைய ஊழியக்காரங்க நல்லா ஊழியத்தை ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு இடத்துல ஸ்லிப் ஆகிருப்பாங்க. நல்லா நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா பைபிள்லேயும் அப்படி தான். அப்போஸ்தலர்களுக்கு மத்தியில் கூட எவ்வளவோ டிஸ்பியூட்ஸ் இருந்துச்சு, சண்டை இருந்துச்சு, கருத்து வேறுபாடு இருந்துச்சு. ஒரு ஒரு இடத்துல பீட்டரே வந்து பவுலை நீ வந்து ஜூ மாதிரி மொட்டை அடித்து நீ வந்து அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க காலெலாம் விழுன்ற மாதிரிலாம் வேர்சஸ் இருக்குது. இது ரொம்ப இன்டெப்த் ஸ்டடீஸு. இதெல்லாம் வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க, ஓகேங்களா? சொல்லிக் கொடுக்காம அப்படியே ரோட்டில் போயெல்லாம் நாங்கள் ஊழியம் செய்கிறது இல்லைங்க ஐயா. நாங்களும் கற்றுக்கிட்டு எங்களால் தெரிஞ்ச அளவுக்கு நாங்களும் கற்றுக்கிட்டு தான் வரோம். என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி அவங்களும் அவங்களும் மனிதர்கள் தான். அப்போஸ்தலர்களுக்கு மத்தியிலையும் டிஸ்பியூட்ஸ் இருந்துச்சு, சண்டை இருந்துச்சு, கருத்து வேறுபாடு இருந்துச்சு. But end of the day அவங்க எல்லாமே அவங்க ஓட்டத்தை அழகாக முடித்தாங்க. டெம்ட் ஆனாங்க, நான் முடித்தாங்க. ஆனால் இன்றைக்கி என்னென்னா, இயேசு பேசுகிறார் நினச்சி சில பேர் வேற யாரோ ஒரு தேவையில்லாத ஒரு குரலுக்கு அடிப்படைஞ்சு தேவையில்லாத விஷயங்களை பண்ணிடுறாங்க. முழு நேரம் ஊழியம் கூப்பிட்டா தான் முழு நேரத்துக்கு வர முடியும். அவங்க சில பேர் தேவையில்லாமல் வேலையை விட்டு வந்துடுறாங்க, இயேசுவோட அழைப்பு இல்லாமல் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன ஆகிடுது, சும்மா இல்லாமல் அவங்களா ஏதாவது ஒரு டைட்டில்ஸ் வாங்கிக்கிறாங்க, அவங்களா ஒரு சர்ச் ஆரம்பிச்சுக்கிறாங்க, அவங்களா ஒரு பில்டிங் பண்ணிடுறாங்க. அதெல்லாம் என்ன ஆகிடுதுன்னா, அவங்கள அறியாமலே காசு வேணாம்னு நினச்சவங்களுக்கும் காசு தேவைப்படுற ஒரு சுச்சுவேஷனை அந்த சாத்தான் க்ரியேட் பண்ணி கொடுத்துருவான். இதில் என்ன கொடுமைனா, இது தப்புன்றது அவங்களுக்கு தெரியாத அளவுக்கு அவங்க கண்ணை மூடிடுவான். Deceiving spirit. இன்றைக்கி ninety nine percent of churches ஊழியக்காரங்க இதுக்குள்ளே தான் மாட்டிகிட்டு இருக்காங்க. ஒன்று ஃபேமு, இல்லை பணம், எதுலையா ஒன்று மாட்டிப்பாங்க. நல்லா நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, உட்காந்து கண்ணை மூடி யோசித்து பார்த்தீங்கன்னா, நான் குறிப்பிட்டு யார் பேரையும் சொல்லி யாரையும் யாரை பற்றி சொல்கிறதுக்கும் எனக்கு அருகதையும் கிடையாது, அது என் வேலையும் கிடையாது. ஆனால் நீங்களாக யோசிச்சிங்கன்னா, ஆரம்பத்தில் இப்படி இருந்தாங்களே, எதுக்காக இது இப்படி பண்ணாங்க, எதுக்காக இதை ஆரம்பித்தாங்க, இதை ஆரம்பிக்க இயேசு சொல்லுவாரா, இயேசு ஏன் இதை ஆரம்பிக்க சொல்ல போகிறாரு, இயேசு ஏன் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ண சொல்ல போகிறாரு, இயேசு ஏன் இப்படி ஏன் ஒரு பில்டிங்கை கட்ட சொல்ல போகிறாரு, ஏன் சொல்ல, கட்டின உடனே கடன், உள்ளே இருக்கிற அவங்க என்னென்ன அதுக்கான எப்படியோ பணத்துக்குள்ளே ஒரு ஒரு சிக்கலுக்குள்ளே வந்து சாத்தான் மாட்டி விட்டுருவான். அப்போ எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ ஊழியக்காரங்க ஆரம்பிக்கும் போது பணத்தை பற்றியே பேசாதவங்க பல வருஷங்களுக்கு அப்புறம் வேறு வழி இல்லாமல் கமிட்மெண்ட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டு, நல்லவங்க தான் அவங்கள நான் கெட்டவங்கன்னு சொல்ல வரல, மாட்டிக்கிறாங்க, பல பேர் மாட்டிக்கிறாங்க. அதை தான் சொல்ல வரோம். இது சொல்கிறது உங்களுக்கு தப்பாக பட்டுச்சுன்னா, நான் யாரையும் சத்தியமாக நான் யாரையும் குறிப்பிட்டுலாம் சொல்கிறேன் எனக்கு பழக்கமே கிடையாது. ஏன்னா இந்த விஷயம் காமனாக எல்லாருக்குமே இருக்குது, காமனாக எல்லாருக்குமே இருக்குது. ஸோ இதுதான் சொல்ல வரேன், அதுக்குள்ளே மாட்டிக்கிறோம், அது வேணான்றதான் இயேசு ரொம்ப தெளிவாக சொன்னார். பணம் லைட்டாக நம்மளுக்கு இந்த பணம் மட்டும் உள்ளே வந்துருச்சுன்னா போதும், எல்லாத்தையுமே கெடுத்துரும். அளவுக்கு மீறி எது இருந்தாலும் தப்பு தாங்க. உங்கள் சர்ச்சோ உங்களோட சபையோ அதில் அளவுக்கு மீறி கூட்டம் இருந்தாலும் தப்பு தான். அளவுக்கு மீறி உங்களுக்கு காணிக்க வா காணிக்க வாங்குறதே தப்பு. அளவுக்கு மீறி பணம் இருந்தால் ஈவல். அது தமிழ் நம்ம சொல்லுவோம்ல, அளவு மீறினா அமிர்தம் நஞ்சுன்னு. அந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்கு மேலே எதுவுமே அந்த லிமிட்டுக்கு மேலே போச்சுன்னா அது வந்து ஈவல். இன்றைக்கும் கஷ்டப்பட்டு உண்மையாக ஊழியம் செய்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நான் ஜென்ரலைஸ் பண்ணல நான் ஜென்ரலைஸ் பண்ணல நம்ம விழுந்து போகாத அளவுக்கு நம்ம ஜபிச்சுட்டே இருக்கணும். ப்ரே வித்தவுட் சீசிங்னா இதுதான். நம்ம எப்போ விழுந்து போவோன்னே தெரியாது. எல்லாம் நினச்சிக்கிறீங்க சினிமாவில் தான் டெம்டேஷன் இருக்குது, அரசியல் வேலையில் தான் டெம்டேஷன் இருக்குது, செக்குலர் வேலையில் தான் டெம்டேஷன் இருக்குது. இல்லை, ஊழியத்தில் அதோட நூறு மடங்கு அதிகமாக இருக்குது. ஃபேமுக்கு நம்ம அடிமையாயிடுவோம், பணத்துக்கு அடிமையாயிடுவோம், செல்ஃப் ரைச்சஸ்னஸ்க்கு அடிமையாயிடுவோம். இயேசு சொன்னார் இயேசு சொன்னார் நினச்சிட்டு வேறு எவனோ ஒருத்தன் ஒரு ஒருத்தன் அசுத்த ஆவியோட பேச்சை கேட்டுட்டு அதான் சரின்னு நினச்சிட்டு நம்ம பண்ணிகிட்ருப்போம்.
இது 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 வந்து இதை இதை உணரத்துக்கு அவங்களுக்கு மனசு வராது. உங்களால் உங்களை உணர அந்த சாத்தான் விடாது. ஊழியக்காரங்களுக்கு அவ்வளோ அவ்வளோ முக்கால்வாசி பேர் விழுந்து போனவங்கள தான் நான் இப்போ பார்க்குறேன். நானும் பயப்படுறேன், நம்ம விழுந்து போய்டுவோம், நம்ம நானும் பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்ல வரல. ஆனால் உண்மையாக ஊழியம் செய்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நம்ம எல்லாம் ஜாலியாக உட்காந்துட்டு நாலு பில்டிங்குள்ளே ஊழியம் உட்காந்துட்டு அதுதான் ஊழியம் நினச்சிட்ருக்குறோம் இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அவங்களையே பார்த்துக்கிறோம், அவங்களுக்கு ப்ரே பண்ணிக்கிறோம். சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டலில் கை குழந்தைங்க, ஆறு மாதம் குழந்தை, ரெண்டு மாதம் குழந்தை, எத்தனை குழந்தைங்க கேன்சரில் கஷ்டப்பட்டுருக்காங்க. ஏன் அவங்களுக்குலாம் சுவிசேஷம், அவங்க அப்பா அம்மாவுக்கு சுவிசேஷம் சொல்லக்கூடாதா? ஆ, ரோட்டில் எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்குலாம் சுவிசேஷம் சொல்லக்கூடாதா? அவங்க அவ அதுக்கு தானே நம்ம இருக்கிறோம், வேறு எதுக்கு இருக்கிறோம் நம்ம? எனக்கு புரிய மாட்டேங்குது. ஏங்க, நார்த் இந்தியாவிலலாம் பார்த்தா ரெண்டு லேடியை வந்து கட்டி போட்டு அடிக்கிறாங்க. என்னன்னு கேட்டால் அவங்க வந்து சுவிசேஷம் சொன்னாங்களாம். ரெண்டு லேடிஸை போட்டு அடிக்கிறாங்க. ஆனால் அவங்க அப்படியே கட் கட்டினாலும் அப்படியே கட் கயிறோடு அப்படியே கிடக்குறாங்க. பைபிள் எடுப்பியா பைபிளை எடுப்பியா அடிக்கிறாங்க. இப்படி ஊழியம் செய்கிறவங்க இருக்காங்க. ஒருத்தர் பாவம் ஒரு ஊழியக்காரரை வந்து பைபிளை போட்டு மிதின்றாங்க. அவங்க அவங்க பொண்டாட்டிக்கு வந்து அந்த அந்த பொட்டுக்கிட்டலாம் வச்சு அவங்கள அப்படி டார்ச்சர் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து தீவிரவாதிங்க ஊழியம் பண்ணவங்க தலையை வெட்டுறாங்க. எல்லா ஊர்லேயும் சில நேரங்களில் ஊழியம் நடந்துட்டு இருக்கும்போது உள்ள அந்த பாஸ்டருக்கோ இல்லையோ அந்த ஊழியக்காரங்களை கொண்டு வெளியே போட்டு அடித்து அசிங்கப்படுத்துகிறாங்க, கெட்ட வார்த்தை திட்டுறாங்க. இப்படி உண்மையாக ஊழியம் செய்கிறவங்களும் இருக்காங்க. எனக்கும் நிறைய உண்மையான ஊழியக்காரங்களை ரொம்ப மதிக்கிறேன். ஆனால் அதே சமயத்தில் ரொம்ப ஃபேஷன் ஆகிடுச்சு குடும்ப ஊழியர் ஊழியம் இதெல்லாம் வந்து கேட்குறதுக்கே மனசு கஷ்டமாக இருக்குது. இயேசு அதை சொல்லலை, புறப்பட்டு போய் எல்லாருக்கும் சுவிசேஷத்தை சொல்லுங்கள். யாராவது ஊழியம் செஞ்சாங்கன்னா, இப்போ ஒரு சபையில் நீங்கள் இருக்கீங்க, உங்கள் சபையில் இருக்கவங்க யாராவது ஒரு விஷயம் செஞ்சாங்கன்னா தயவுசெய்து அவங்களை என்கரேஜ் பண்ணுங்கள், ப்ளீஸ் என்கரேஜ் பண்ணுங்கள். பார்த்தீங்களா இவங்க அங்கே போகிறாங்க, பார்த்தீங்களா இவங்க இங்கே போகிறாங்க, ஏன் எங்ககிட்ட இருந்தால் என்ன அப்படிலாம் பேசாதீங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் யாராக இருந்தாலும் அப்படி பேசாதீங்க. என்கரேஜ் பண்ணுங்கள். அவங்க ஒன்றும் ஒயின் ஷாப்புக்கு போகல, அவங்க ஒன்றும் தப்பான பொம்பளைங்க இருக்கிற இடத்துக்கு போகல, அவங்க ஊழியம் பண்ணுறாங்க. எங்கள் மூலியமாக தான் ஊழியம் பண்ணணும்னு நினைக்காதீங்க, தயவுசெய்து அப்படி நினைக்காதீங்க. அவங்க இயேசுக்காக ஊழியம் பண்ணுறாங்கன்னு சந்தோஷப்படுங்க, தட்டி கொடுங்க. இல்லை முடியலையா ஃப்ரீயாக விட்டுருங்க, நக்கல் பண்ணாதீங்க, பின்னாடி பேசாதீங்க. இந்த பின்னாடி பேசுகிறது அது ஒரு ஆவி, அது எல்லாத்துக்கும். அது நான் முக்கால்வாசி ஊழியக்காரங்க கிட்ட நிறைய பேர்கிட்ட பார்க்குறது. செக்குலர் வேர்ல்டில் இருக்கவன் பண்ணுறான்னா அவனுக்கு தெரியாதுங்க. நம்ம இயேசுக்குள்ளே இருந்துட்டு நம்மளே அந்த விஷயத்தை பண்ண முடியுமா?
நான் நானும் கரெக்டுன்னு சொல்ல வரல, எல்லா எல் அதே மாதிரி டிஃபெக்ட்ஸ் என்கிட்டயும் இருக்கும், நானும் என்னை கரெக்ட் பண்ணிக்கணும். எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஊழியம் பண்ணிகிட்ருக்குறாங்க, எவ்வளோ பேர் பண்ணிகிட்ருக்காங்க. நான் ஒரு வீடியோ பார்க்குற ரெண்டு தங்கச்சிங்களை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதில் ஒரு தங்கச்சி வந்து இயேசு இல்லைன்னு சொல்ல சொன்னால் சொல்லவே மாட்டேங்குது, இயேசு தான் அப்படின்னு சொல்லுது. சில பேர் பாவம் பயந்துடுறாங்க. ஒருத்தர் பைபிளை மிதிக்க சொன்னால் பாவம் அவர் மிதிக்கிறாரு, ஐயோ அவர் எப்படி மிதிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லலை, அவருக்கு என்ன சுச்சுவேஷன் அப்போ அவர் பயந்துட்டார். அடி உதைய வாங்கி ஊழியம் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆனால் இன்றைக்கி என்னங்க நீங்கள் சொல்லுங்கங்க, நீங்கள் பாட்டு பாடுங்க, சர்ச்சில் பாடுங்க, நான் பாட வேணாம்லாம் சொல்லலை. ஆனால் அது அது வந்து அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஷோ. அங்கே இருக்கவங்கள என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து பாட்டு பாடிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இப்படியே இருக்கிறதுக்கு இயேசு சந்தோஷப்படுவாரா? இல்லை வெளியே போய் ஏழைங்களுக்கு உதவி பண்ணிவிட்டு தெரியாதவங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லிவிட்டு அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு இயேசு சந்தோஷப்படுவாரா? நீங்களே நீங்களே யோசிச்சு பாருங்கள். இது கேட்டால் வந்து பணம் இருக்கிறவன் யார் வேணால் இது பண்ணலாம், பட்டு இப்போ இது ப்ரீச் பண்ண முடியுமா? ஆஹா, பணம் இருக்கிறவன் எல்லாருமே எல்லாம் பண்ண முடியாது. உள்ளு இயேசு இருந்தால் தான் அந்த பணத்தை கொடுக்க தெரியும். பணத்தை எடுத்து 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 சேர்த்து தான் வச்சுப்பாங்க. எனக்கு, என் பையனுக்கு, என் பேரனுக்கு, என் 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 அப்படியே பரம்பரை பரம்பரையாக பணத்தை எடுத்து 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 சேர்த்து தான் வச்சுப்பாங்க. அது செக்குலர் வேர்ல்டில் மட்டும் கிடையாது, ஊழியக்காரங்களும் அப்படி தான். பணம் இருக்கவங்களாம் எடுத்து வெளியே கொடுத்துட மாட்டான். உனக்குள்ளே இயேசு இருந்தால் தான் அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுன்ற எண்ணமே உனக்கு வரும், இல்லைனா வராது. ஹிந்து கிறிஸ்டியன் முஸ்லீம்லாம் கிடையாது. உனக்குள்ளே ஒரு ஹிந்துவாக இருந்தாலும் ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் ஒரு கிறிஸ்டியனாக இருந்தாலும் அவங்களுக்குள்ளே இயேசு இருப்பார் நான் நம்புகிறேன். அந்த இயேசு தான் அடுத்தவங்களுக்கு கொடுக்க வைப்பார். சும்மா நம்ம அடுத்தவங்களை கிண்டல் பண்ணிவிட்டு கேலி பண்ணிக்கிட்டு, அதாவது நான் சொல்கிறேனே, இந்த மழை பெய்யும் போது பார்த்துருக்கீங்களே, ஃபஸ்ட்டு வந்து வெளிச்சம் வரும், அதுக்கப்புறம் தான் டமால் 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 அப்படின்னு இடி சத்தம் வரும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு லைட்டு, அதுக்கப்புறம் தான் சவுண்டு. தெரியும்ல, light travels faster than sound, physics. அதே தான் ஊழியமும். நம்ம தான் லைட்டு, இயேசு நம்ம தான் வெளிச்சம்னு சொல்லியிருக்காரு. நம்ம ஏசப்பா வெளிச்சம், நம்ம ஏசப்பாவுக்கு வெளிச்ச நம்ம ஏசப்பா நமக்கு வெளிச்சமாக இருக்க மாதிரி நம்ம அடுத்தவங்களுக்கு வெளிச்சமாக இருக்கணும். அப்போ வெளிச்சன்றது என்னென்னா நம்மளோட செயல்கள். நீ வெளியே போய் எதை செய்கிறியோ அதை ஃபஸ்ட்டு செய்ய, அதுக்கப்புறம் ப்ரீச் பண்ணு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணு, டூ. ஓகே, பேசாது, யார் வேணால் பேசலாம் பிரதர், யார் வேணால் பேசலாம் பிரதர், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இன்றைக்கி மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்ஸ்க்கு குறைச்சலா, இல்லை இன்றைக்கி வந்து பட்டிமன்றம் பேசுகிறவங்களுக்கு குறைச்சலா, இல்லை இன்றைக்கி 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 யூடியூப்பில் இன்டர்வியூஸ் எடுக்கிறதுக்கு குறைச்சலா? யார் வேணால் பேசலாம். நீங்கள் என்ன கூட நான் பேச விட்டீங்கன்னா நான் மணிக்கணக்கமாக பேசுவேன், பயங்கரமாலாம் பேசுவேன், சூப்பராக பேசுவேன், உணர்ச்சி பொங்க பேசுவேன். ஆனால் அது செயலில் இருக்கா? அவ்வளோதான். பைபிள் காலேஜ் படிச்சுட்டு வந்தால் யார் வேணால் பேசலாம், யார் வேணால் பேசலாம். நான் பைபிள் காலேஜ் படிங்க படிக்காதீங்க அதெல்லாம் சொல்லி யார் வேணால் பேசலாம், கற்றுக்கிட்டா யார் வேணால் பேசலாம். ஆனால் செய்கன்றது உள்ளுக்குள்ளே இயேசு இருந்தால் தான் வரும். ஏழைக்கு உதவுங்கள் அப்படின்னு சொல்லிடலாம், ஆனால் உண்மையாக உதவுறவன் தான். கஷ்டத்தில் அப்படியே நீங்கள் இன்னும் இயேசு மேலே நம்பிக்கையாக இருங்க, விட்டுறாதீங்க அப்படின்னு ஈஸியாக சொல்லிடலாம். கஷ்டம் வரும்போது நம்ம இயேசுக்குள்ளே இருக்கிறோமான்றது தான். இதெல்லாம் வந்து சொல்லிடலாம். அதனால் பேசுகிறது ரொம்ப ஈஸி பிரதர், செயல் தான் ரொம்ப கஷ்டம். இப்போ சமீபத்தில் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ரூல் வந்துருச்சா நார்த் இந்தியாவில், I think in Rajasthan, நீங்கள் போய் சுவிசேஷம்லாம் சொன்னால் நீங்கள் மதம் மாற்றுறீங்கன்னு சொல்லிட்டு ஆன்டி கன்வர்ஷன்லாம் வந்து பத்து வருஷம் ஜெயில் அப்படின்றது ஒரு ஒரு ரூல் வந்துருச்சு போட்டிருக்கு. இப்போது நான் பேப்பரில் பார்த்தேன். என்னோடய ஷெப்பர்ட், என்னோடய மேய்ப்பர் என்னை காமிச்சு விட்டார். அப்போது அது மத்தியிலையும் ஊழியம் செய்கிறவங்க இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்காங்க. நிறைய நியூஸஸ் நானும் பார்க்குறேன். ஊழியம் செஞ்சதுக்காக புருஷனையும் பொண்டாட்டியும் ரெண்டு பேர்த்தையும் ஜெயிலுக்குள்ளே போட்டவங்க இருக்காங்க, புருஷனை கொன்னவங்க இருக்கிறாங்க, கிராம் ஸ்டெயின்ஸ் எரிச்சவங்க இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் ஊழியம் பண்ணிகிட்ருக்காங்க ஐயா. ஐயா திருப்பி திருப்பி சொல்கிறாங்க ஐயா, அதை விட்டுட்டு நம்ம சபைக்குள்ளேயே உட்காந்துட்டு பில்டிங்குள்ளேயே உட்காந்துட்டு அவங்களுக்கே காசு கொடுத்துட்டு அவங்களுக்கே பண்ணிகிட்ருப்போன்னு சொன்னால் நியாயம் கிடையாதுங்க ஐயா. அளவுக்கு மீறி எது இருந்தாலும் அங்கே பேய் தான் இருக்கும். ஒரு சபையில் நிஜமாலுமே ரோகிணி தேட்டர் மாதிரியோ இல்லை சத்தியம் தேட்டர் மாதிரியோ அஞ்சு ஷோ அஞ்சு ஷோவும் ஹவுஸ்ஃபுல்லாக ஆகணும் அப்படின்னா அது எனக்கு எனக்கு புரியல. அது அளவுக்கு மீறி அங்கே கூட்டம் சேர்ந்தாலும் சரி, பணம் சேர்ந்தாலும் சரி, சரி எப்போவாவது சேர்றது ஓகே. இயேசு கூட வந்து அவரை ஏசப்பா சின்ன க்ரௌட்லேயும் பேசினார், நாலு பேருக்கும் பேசினார், ஒருத்தர் பர்சன் டு பர்சன் பேசினார். அதே மாதிரி மவுண்ட் சர்மன் அத்தனை பேர் கூட பேசினார், ஐயாயிரம் பேருக்கு முன்னாடி பேசினார். அது தானாக அப்பப்போ வர்றது தான். பட் நான் எப்போ பேசினாலும் எனக்கு ஒரு லட்சம் பேர் வேணும், ரெண்டு லட்சம் பேர் வேணும் அப்படின்னா அது என்ன? அது என்ன? அரசியல்வாதி மீட்டிங்க்கெலாம் வந்து சொல்லக்கூடாது, குவார்ட்டர் பாட்டிலும் பிரியாணியும் கொடுத்தா வந்து சேர்ந்துருவாங்க. ஆனால் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்களான்னு தெரியாது. அந்த மாதிரி கூட்டம்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறீங்க? ஊழியக்காரங்களும் அப்படி ஆகிட்டீங்களே. இல்லை என்ன ஐயோ இயேசுவே இயேசுவே. இல்லைன்னா நான் ஒரு ஐடியா இருக்குது, அது சொன்னால் மற்ற பேருக்கு கோவம் வரும். இப்போ கவர்மெண்ட்டில் வந்து இப்போ ஹிந்து டெம்பிள்ஸ்லாம் ரொம்ப அதிகமாக கலெக்ஷன் ஆகிற டெம்பிள்ஸ், கோயிலில் டெம்பிள்ஸ்னால் கவர்மெண்ட் அண்டர்டேக் பண்ணிடும் இல்லையா? அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் வர சபைகள் எல்லாத்தையும் கவர்மெண்ட் அண்டர்டேக் பண்ணிட்டா எப்படி இருக்கும்? இல்லை சொன்ன கோவம் வருதுல்ல? ஆமாம், உண்மையான ஊழியக்காரங்க இருக்கிறாங்க, அவங்க இதுக்கு ப பயப்பட மாட்டாங்க. எனக்கு தெரியும், முடியாமல் ஊழியம் பண்ணுற எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க செருப்புக்கு நான் தூசி, அவங்கள நான் சொல்ல வரல. பணம் பணம் பணம், புகழ், கெத்து, பந்தா, அவங்களுக்கு நான் எனிமி தான். I I don't care about it. இல்லைன்னா ஒன்று பண்ணலாம், வேண்டாம் நம்ம சொன்னது தப்பாயிடுது, சரி ஓகே. அதுதான் என்னென்னா, இதுக்கு நான் நான் இதை ஜட்ஜ் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. அவங்க ஏசப்பா கிட்ட கணக்கு கொடுத்துக்கிட்டோம். இன்றைக்கும் எத்தனையோ பேர் கஷ்டப்படும் கஷ்டப்பட்டு ஊழியம் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா? அதை தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் சபை கூடுதல்ன்றது முக்கியம்தான். சபை கூடுதல்ன்றது அது மெகா சர்ச்சாக தான் இருக்கணும். அங்கே லைட் இருக்கணும், புகை இருக்கணும். அங்கே இயேசுவோட வார்த்தை கம்மியாக இருந்துட்டு மற்றதெல்லாம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அது நம்ம we are not here to entertain anyone, அவ்வளோ புரியுதுங்களா? என்றைக்காவது ஒரு நாள்ன்றது ஓகே. இதுவே இதுவே ஒரு இதாக இருந்துச்சுன்னா அது வந்து இல்லை, அது ஆகாரம் இல்லை, அது ஜங்க் ஃபுட். இயேசுவோட வார்த்தை தான் நம்மளுக்கு ஆகாரம். ஆகாரன்றது நல்ல ஆகாரமாக இருக்கணும், ஜங்க் ஃபுட்டாக இருக்கக்கூடாது, பாய்சனஸ் ஃபுட்டாக இருக்கக்கூடாது, ஃபுட் பாய்சன் ஆகிடும் இல்லையா? அந்த மாதிரி தான் இது. ஸோ இனிமேல் நம்ம இந்த அரசியல், நான் என்ன ஃபஸ்ட்டு சொல்ல வந்த வேணான்னு சொன்னேன்ல, அது சொல்லிடுறேன். அதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி உறுத்தம். இப்போ எலெக்ஷனில் நிற்கிறாங்கன்னா கூட சில டைம்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களோட சொத்து மதிப்பீடு எடுப்பாங்க. முதல்ல எவ்வளோ வச்சுருந்தாங்க, இப்போ எவ்வளோ வச்சுருக்காங்க, இவங்க முதல்ல எப்படி இருந்தாங்க அப்படின்னு. அதில் சில பேர், பல பேர் தப்பிச்சிருந்தாலும் சில பேர் மாட்டிக்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி ஒரு சபை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க எப்படி இருந்தாங்க, சபை ஆரம்பித்ததுக்கப்புறம் இவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்களோட அவங்க நான் சொல்கிறேன் அவங்களோட இண்டிவிஜுவல் மணி அவள் தான் சொல்கிறேன் தவிர, அதனால அவங்க நிறைய பேருக்கு நல்லது பண்ணுறாங்கன்னா தப்பு கிடையாது. அவங்களோட இண்டிவிஜுவல் லைஃப் அது என்னன்றது தான் இதுதான் சொல்ல வந்தேன். இதுக்கே பல பேருக்கு என் மேலே கோவம் வந்திருக்கும், பரவாயில்ல. இயேசுக்காக ஊழியம் செய்வோம், எனக்கு எல்லாம் தெரியுன்றதுக்காக நான் சொல்ல வரல. நான் சபைக்கு போகிறவன் தான், எனக்கு ஒரு மேய்ப்பர் இருக்கார். சபைன்ற நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படிலாம் வந்து மெகா சர்ச் தான் என்னோடய சபைலாம் கிடையாது. எனக்கு நான் எனக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல மேய்ப்பர் இருக்கார். நான் வெளியே போய் எனக்கு என்ன ஊழியம் செய்யணும், நான் எது எதிர்பார்க்காம இயேசுக்காக நிற்கணும். இதில் பாடுகள் இருக்கும், நிந்தைகள் இருக்கும், அவமானம் இருக்கும், இது எல்லாமே இருக்கும். இதை சகிச்சு தான் ஆகணும் தான் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்களே தவிர ப்ராஸ்பரிட்டி இது பண்ணால் உனக்கு அது கிடைக்கும் அப்படிலாம் சொல்லலை. Seek the kingdom of God, மற்றதெல்லாம் உனக்கு தானாக வரும் தான் சொல்கிறாங்க. அந்த மற்றதை பற்றி கூட நாங்கள் கவலைப்படுறதே இல்லை. நாங்கள் இயேசுக்காக ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையோ ரோட்லேயோ போய் நிற்கிறது இயேசு எங்களுக்கு கொடுத்துருக்க ஸ்லாக்கியம், எங்களுக்கு கிடச்சிருக்க ஒரு சான்ஸுன்னு நினச்சி அது ரொம்ப பெருமையாக நினச்சி தான் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா why we love Jesus and Jesus loves you.